Hi friends, இன்றைக்கி நம்ம முஸ்லீம் ஸ்டைலில் வட்லாப்பம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, கசகசா, அப்புறம் ஏலக்காய் அண்டு பெருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சியில் தனியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய், அப்புறம் முந்திரி, கசகசா அரைச்சி வச்சுட்டு இதுக்கப்புறமா சர்க்கரை, முட்டை and ball and rose water and நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா ஏலக்காய் அண்டு சோம்பு, அப்புறம் அந்த பேஸ்ட்டு, அப்புறம் முந்திரி வறுவல், இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம 20 முட்டைக்கு செய்ய போகிறோம். ஸோ 20 முட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ சர்க்கரை வந்து போடணும். இது வந்து அரை கிலோ அளவு இது. ஸோ வந்து அந்த பொடி வந்து அரை கிலோ இது. ஸோ வந்து நாங்கள் 1 கிலோ சர்க்கரை வந்து 20 முட்டைக்கு போடுறோம். அதுக்கேற்ற அளவு தான் நம்ம போடணும். இப்போ 10 முட்டை போடுறோன்னா அரை கிலோ சர்க்கரை இருந்தால் போதும். அதுவே 5 முட்டை போடுறோன்னா கால் கிலோ சர்க்கரை இருந்தால் போதும். அதான் தேவையான அளவு. இப்போ நம்ம 20 முட்டை போடுறதுனால நம்ம வந்து 1 கிலோ சர்க்கரை போட்டு, அப்புறம் நெய், அப்புறம் மில்க் மேடு. மில்க் மேடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே கூட செய்யலாம். எப்படின்னா பால் நல்லா திக்காக காய்ச்சினா தான் மில்க் மேடு, இல்லைன்னா நம்ம கடையிலேயே வாங்கிக்கலாம் அந்த மில்க் மேடை. அப்புறம் வந்து மில்க்கு, அப்புறம் பன்னீர், ரோஸ் வாட்டர் அண்டு முந்திரி அண்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா சோம்பும் ஏலக்காவும், அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் போட்டுட்டு இதே பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றணும். ஏன் நம்ம அது போடுறோன்னா நமக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்லு வந்து, ஏன்னா முட்டையில் மோஸ்ட்லி வந்து கவுச்சி ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த கவுச்சி ஸ்மெல்லு வந்து போகிறது தான் இந்த சோம்பும் அந்த ஏலக்காவும் வந்து பார்த்திங்கன்னா அது எடுக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம அதை போட்டுட்டு முட்டை 20 முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றணும். இப்போ அந்த 20 முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணணும். இப்போ நம்மக்கிட்ட பீட்டர் இருந்துச்சுன்னா பீட் பண்ணலாம். ஆனால் மோஸ்ட்லி இப்போ நாங்கள் வந்து ரம்ஜான் அன்னைக்கு இது பண்ணது ரெசிபி. ஸோ வீட்டில் பண்ணால நம்ம கையில் செஞ்சோன்னு வச்சிங்கன்னா கையில் செஞ்சால் தனி டேஸ்ட்டு தான் கொடுக்கும். ஸோ வந்து அம்மா வந்து கையிலே செஞ்சாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி நல்லா பீட் பண்ணணும். நம்ம பீட்டர் இருந்தாலும் பீட் பண்ணலாம், இல்லை மிக்சியில் கூட நம்ம பீட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையிலே இதுமாரி கூட நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா இது தனி டேஸ்ட் கொடுக்கும். கையில் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, அதுவே தனியாக டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம சுகர் எடுத்து வச்சோம் பார்த்திங்களா 1 கிலோ, அதில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வடிகட்டணும். ஏன்னா நம்ம சோம்பும் ஏலக்காவும் போட்டிருந்தோம்ல, அந்த பொடி அந்த தூள் வந்து வரும். ஸோ வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு வடித்தட்டில் வச்சு நம்ம வடிகட்டி நம்ம அதில் சட்டியில் வந்து மாற்றிக்கணும். மாற்றிட்டு இப்போ அந்த சர்க்கரையோடு இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா கலந்து விடணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தா சர்க்கரை வந்து நம்ம கையில் தொடுதுல, சர்க்கரை கையில் தொடாத அளவுக்கு நம்ம நல்லா வந்து கலக்கி விடணும். அதை கையிலேயே நம்ம பீட் பண்ணலாம். பீட்டர் வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கையிலே பீட் பண்ணிட்டோம். நல்லா கலக்கி விட்டுட்டு, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இந்த கசகசாவும் முந்திரியும் பேஸ்ட்டாக வச்சுருந்தோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இது கூட நம்ம வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா பன்னீர், இது ரெண்டில் ஏதாவது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் மில்க் மேடு நான் சொல்லி நல்லா வீட்லேயே நம்ம பண்ணலான்னு கட்டியாக பாலை காய்ச்சி திக்காக பண்ணுவோம்ல, அதுதான் மில்க் மேடு. அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அதை வந்து ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த இது எதுவுமே தெரியவே கூடாது. அதுமாரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரியை வந்து மேலே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்து தெரியாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு சால்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு
நம்ம எதில் வேக வைக்க போகிறோமோ, பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் அடியில் வந்து பார்த்திங்கன்னா நெய் தடவிட்டு அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மேலே வந்து அந்த இந்த டாப்பிங் போட்டுக்கலாம். நம்ம முந்திரி, பாதாம், பிஸ்தா இருக்குல்ல, அந்த டாப்பிங்ஸ் வந்து மேலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நெய் ஆட் பண்ணணும். நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நாங்கள் வந்து அந்த சட்டியில் அடியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு ஒரு கலவாடை வச்சுட்டு அது மேலே வந்து நாங்கள் அந்த ஊற்றுனதை வந்து நாங்கள் மேலே சட்டியில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். சில பேர் வந்து ஓவன் வச்சுருந்திங்கன்னா ஓவனில் கூட ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே சட்டியில் பண்ணுறோம். சில பேர் கடாயில் பண்ணலாம், சில பேர் இட்லி குண்டான்லாம் பண்ணலாம். அது மாதிரி நிறைய டைப்பில் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து சட்டியில் பண்ணுறோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் வந்து நல்லா வேகணும். அதனால் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், சரிங்களா? ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்புறம் இதாக வீணாயிடும். ஸோ லோ ஃப்ளேமில் ஒரு 20 மினிட்ஸ் வந்து வைங்க. வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து ஒரு கத்தியோ இல்லை ஒரு குச்சியோ விட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு சூப்பரான சுவையான vattalappam வந்து ரெடி ஆகிடும். இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இது வந்து முஸ்லீம் ஸ்டைலு, அதுவும் இன்றைக்கி வந்து எங்களுக்கு ரம்ஜானு. ஸோ அன்றைக்கி நைட்டே நாங்கள் இதை பண்ணோம் எங்கள் வீட்லேயே. அதுதான் உங்களுக்கு நான் உங்களுக்கு லைவாக வந்து வீடியோ எடுத்து நான் இப்போ காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.